ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் கடந்த ரெண்டு பதிவில் வந்து பார்த்தோம், மேஷராசிக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு மற்றும் லக்னக்காரர்களுக்கு, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷபராசி லக்னமாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு தனித்தனியே முறையை வந்து நம்ம தனியாக வந்து சக்கரம், அதாவது எந்திரம் வந்து கையில் வச்சுக்கிட்டா என்னென்ன பலன்கள் எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம இந்த பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான சக்கரம், அதாவது ராசி லக்னம், மிதுன ராசியும் சரி லக்னமும் சரி, இந்த ரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு கையில் வந்து நம்ம எந்திரத்தை, இந்த சக்கரத்தை வந்து லேமினேட் பண்ணாலோ இல்லை நம்ம தனியாக இதில் பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த பச்சை இங்கில் எழுதி வச்சுக்கிட்டா, ஏன்னா மிதுன ராசின்றது புதன் இல்லையா, புதனுக்கு உண்டான நிறம் வந்து பச்சை. இந்த பச்சை கலரில் இந்த நம்பரை வந்து எழுதி வச்சுக்கிட்டா நியூமரிக் யந்திரம்னு பேர். இதுக்கு வந்து பலன் ஜாஸ்தி. இது நல்ல நமக்கு சர்வத்தையும் அள்ளி கொடுக்கும். பல பிரச்சனையிலேருந்து விடுப விடுபடுறதுக்கு வந்து இந்த சக்கரம் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது, நாம் சொல்லுவோம் பல பிரச்சனையை வந்து ஒரு சில பிரச்சனையை பற்றியா நானே ஃபேஸ் பண்ணேன், நானே இதை சரி பண்ணிட்டா பார்த்தியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆனால் இது வந்து நமக்கு கை கொடுக்கும். இது இருக்கிறதுனால தான் வந்து நமக்கு பல பிரச்சனைகள் வந்து விடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சக்கரம் மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு என்ன ராசி, என்ன சக்க, என்ன ராசி, அதே மாதிரி என்ன லக்னம் அப்படின்றத முதலே சொன்னோம். அதுக்கு உண்டான சக்கரம், அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்னக்காரர்களுக்கு உண்டான சக்கரம் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
இது போன்ற அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு சந்தி பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.